ராமநாதபுரத்தில் நண்பர்களுக்குள் ஏற்பட்ட தகராறில் இளைஞர் ஒருவரை அடித்துக் கொன்று கடலில் வீசிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கேணிக்கரை பகுதியைச் சேர்ந்த கமால் முஸ்தபாவின் மகன் சேத்தான் என்ற சையத் அப்துல்லாவை கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு சின்னக்கடை பகுதியைச் சேர்ந்த அவரது நண்பர்கள் இருவர் காரில் அழைத்துச் சென்றதாகவும், பின்னர் அதில் ஒருவர் சையத் அப்துல்லாவுக்கு உடல்நிலை சரியில்லை என கூறி பின்னர் செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் திருப்புல்லானி அருகே திணைக்குளம் கடற்கரை பகுதியில் இரத்த காயங்களுடன் ஒதுங்கிய சடலத்தை போலீசார் கைப்பற்றி ராமநாதபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அது காணாமல் போன சையத் அப்துல்லாவின் உடல் என்பது தெரியவந்தது. இதனையடுத்து குற்றவாளிகளை கைது செய்யும் வரை உடலை வாங்கப் போவதில்லை என கூறி உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
என் பிள்ளையவே கொலை பண்ணிட்டானே, இப்படி செஞ்ச அவனை கொலை பண்ணவனை நீங்க நடவடிக்கை எடுங்க, கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும். அவனை தூக்கு மேடைக்கு ஆக்கணும். அவனை கல்ல அவன் தங்கம் கடத்தினா வீட்டுக்குள்ள இருக்கு சுரங்கமா தங்கம் கட்டி கட்டியா இருக்கு.
அவனுக்கு குழந்தை இருக்கா? குழந்தை இருக்கான்னு கேட்குறேன்.
ஆறு மாசத்துக்கு முன்னாடியே அவன் இன்னொரு ஆள்கிட்ட தங்கத்தை கடத்திய புடிவட்டு அவன் தங்கத்தை விற்க சொன்னான். என் மகனுக்கே தெரியாம வித்து அவன் அவன் அந்த ஆள் போலீஸ் ஸ்டேஷனை போய் அவன் வீட்டை எழுதி கேட்டான். அவனையும் புடி, அந்த ஆள்கிட்ட புடிச்சு கேளுங்க, அவனுக்கு தெரியும். அந்த ஆளுக்கு என் புள்ள வித்து வித்து கொடுத்தான். என் பிள்ளைகிட்ட நகையை கொடுப்பான், வித்து ஆயிரம் ரூபாய் தருவான் எனக்கு சம்பளம் மாதிரி. அதை வித்து தந்தான். என் பிள்ளைய சம்பளம் தர்றேன்னு சொல்லி அநியாயமா கொண்டு சாவடிச்சுட்டானே, என் பிள்ளைய சாவடிச்சுட்டானே. என் பிள்ளை போன உசுறு வருமா?
அனாசு ஷாருக் கான் இவங்க கார்ல ஏற்றிட்டு போறாப்புல. என்னுடைய மச்சான், இவர் பேரு அலாவுதீன், இவர் அவர் இறந்தவருடைய தம்பி. இவளும் என்னுடைய அண்ணனும் ரெண்டு பேரும் வந்து அந்த காரை ஃபாலோ பண்ணி ரொம்ப நேரமா ஃபர்ஸ்ட் வந்து லோக்கலுக்குள்ளேயே சுத்தி இருக்காப்புல. சையத் மச்சானுடைய ஃபோனை வந்து அன்சுவிச் ஆஃப் பண்ணி, நீ வந்து கால் பண்ணி வந்து இவங்களுக்கு சொல்லு, ஃபாலோ பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லி ஃபாலோ அன்ஃபாலோ பண்ணிட்டு மறுபடியும் காலை எடுத்துட்டு இந்த மாதிரி வராதிய கொள்ளாதீங்க, நான் ரெண்டு நாள்ல மூணு நாள்ல வந்துடுன்னு சொல்லி எங்க மச்சான் சொன்னாப்புல. அதை நம்பிக்கிட்டு நாங்களும் வந்துட்டோம். எல்லாருமே யாருமே ஃபாலோ பண்ணல. உங்க அண்ணன் வந்து சீரியஸா இருக்கான், எந்த ஹாஸ்பிட்டல்ல நாங்க இது பண்ண இது பண்ண அப்படின்னு கேட்கும்போது, ஏ எங்கடா இருக்கே அப்படி இப்படின்னு கேட்கும்போது ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் சுவிச் ஆஃப் பண்ணிட்டாப்ல. எந்த ஒரு தகவலும் இல்லை.
தெலங்கானா மாநிலம் ராஜண்ணா சிரிசில்லா மாவட்டத்தில் சாலையை கடக்க முயன்ற பைக் மீது பேருந்து மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வேமுலவாடாவில் உள்ள நந்திகாமம் பகுதியில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த நபர் சாலையை கடக்க முயன்றார். அப்போது வேகமாக வந்த அரசு பேருந்து இருசக்கர வாகனத்தின் மீது மோதியது. இந்த விபத்தில் இருசக்கர வாகனத்தில் சென்ற நபர் உடல் நசுங்கி உயிரிழந்தார். இருசக்கர வாகன ஓட்டியின் கவனக்குறைவால் விபத்து ஏற்பட்டது சிசிடிவி காட்சியில் பதிவாகியுள்ளது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.